Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான பூண்டு கருவேப்பிலை குழம்பு செய்ய போகிறோம். இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக நான் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கருவேப்பிலை குழம்பு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த குளிர் டைமுக்கு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்புக்கு என்னென்ன முக்கியமான பொருள் அப்படிங்கிறத நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கப் கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி தொடச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நம்ம தொடச்சி வச்சுக்கணும். இது ஒரு முக்கால் கப் உரித்த பூண்டு, இது அதே அளவு சின்ன வெங்காயம் நான் வந்து தட்டி வச்சுருக்கிறேன். கட் பண்ணி போடலை, தட்டி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பூண்டு வந்து தாளிக்கிறதுக்காக கருவேப்பிலையும் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை வந்து நான் தட்டி வச்சுக்கிட்டேன். இது வந்து குழம்பு வடகம், தாளிப்பு வடகம். இதுதான் முக்கியமான பொருள். அதுக்கடுத்து சமைக்கும்போது அடுத்து நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு அடி கனமான கடாய் வச்சுக்கிட்டேன். இப்போ நான் சமையல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் பூண்டு இருக்கு இல்லையா, இந்த பூண்டை போட்டு நல்லா வறுத்துக்கணும். லேசாக கலர் மாறணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கலர் சேஞ்ச் ஆகி இந்த பூண்டு நல்லா வறுபட்டுடும். பாருங்கள், ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு. இதை ஒரு தட்டில் நம்ம எடுத்துப்போம். இதே மாதிரி ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிட்டு அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த கருவேப்பிலை குழம்ப சாப்பிடும்போது எல்லோரும் வந்து பெரியவங்க எல்லாருமே இந்த மாதிரி பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் கருவேப்பிலை பூண்டு எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதுவே இருக்காது, எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ற அவசியமே இருக்காது. இதை ரெண்டுத்தையும் போட்டு நான் அரைச்சி தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வறுத்த பூண்டும் கருவேப்பிலையும் ஆறுறதுக்கு ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டேன். திரும்ப கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு தாளிச்சிக்க போகிறோம். இதுக்கு இடையில புளியை வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை வெந்நீர் விட்டு ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு இதை போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற ஒரு கப் வெங்காயத்தை போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் பூண்டு, இதையும் நான் வந்து இடித்து தான் வச்சுருக்கிறேன். வெங்காயம் பூண்டை இடித்து வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் பெருங்காயம் பெருங்காயம் நான் பவுடராக போடுறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இந்த அளவு வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் கலராலாம் வேண்டாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். இவ்வளோ தான் இந்த குழம்புக்கு நான் போட்ட மசாலா. இப்போ இதே மாதிரி வறுத்து விட்டுக்கணும். அப்போ குழம்பு மிளகாத்தூளுடைய வாசனையெல்லாம் போய் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு கப் தண்ணி ஊற்றி நம்ம குழம்ப வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ ஃப்ளேமை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம். கருவேப்பிலையோடைய பயன்கள் பற்றின ஒரு பதிவு போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு நான் அவ்வளோதான் போட்டேன். புளியை ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. புளி ஊற்றின பிறகும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கணும். நான் இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி கலந்துக்கிட்டேன், ஏன்னா கொஞ்சம் திக்காக இருந்தது அதனால். இப்போ இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்மளுடைய பூண்டு கருவேப்பிலை வறுத்தோம் இல்லையா, அது ஃபுல்லாக ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சா போதும்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இப்போ மிக்சியில் இந்த பூண்டையும் கருவேப்பிலையும் நல்லா அரைச்சாச்சு. இப்படி அரைச்சி போடும்போது அதனுடைய வாசனை ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி குழந்தைங்க, பெரியவங்க இப்படி எடுத்து வச்சுட்டு சாப்பிடவே முடியாது. இப்படி செய்யும்போது அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாட்டோடு சேர்ந்து இந்த கருவேப்பிலையும் பூண்டும் உள்ளே போயிடும். மிக்சியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றி நான் ஊற்றிக்கிட்டேன். கருவேப்பிலையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. பெண்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தலைமுடி வளர்ச்சிக்கு, ஹி அவங்க ரத்த சோகையெல்லாம் லேடிஸ்க்கு தான் நிறைய வருது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறதெல்லாம் அவங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த கருவேப்பிலையை வறுத்து அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ டேஸ்ட் பார்க்கும்போது உப்பு கம்மியாக இருந்தது. நான் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது தான் இந்த புளிப்பு, உப்பு இதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ்டாக வரும். இப்போ இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கும்போது நல்லா திக்காகி நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுறதுனால குழம்பு வந்து எப்போவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போடும்போது தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு பவுலில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கியமான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.